மீடியா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ரொம்ப முக்கியமான நிகழ்வுகளை தான் நம்ம வந்து பேச போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் சார்.
பெரிய கும்பிடா இருக்கே.
வணக்கம் வணக்கம்
சொல்லுங்க சொல்லுங்க மாலதி, சொல்லுங்க.
சார். இப்போ பீகார்ல லாஸ்டா எலெக்ஷன் முடிஞ்சது சார்.
ம்
பீகார் எலெக்ஷன்ல இந்த பிரசாந்த் கிஷோர் இது வரைக்கும் எல்லா இடத்துலயும் நிறைய இடத்துல அவர் நின்ன இடத்துல ஜெயிச்சிருக்காரு. அவர் ஜெயிக்கிற கட்சியை பார்த்து தான் அவர் நிப்பாரு, எல்லாமே பண்ணுவாரு. இப்போ அவர் பண்ண எல்லா கட்சியுமே ஒரு இடத்துல கூட சீட்டு வாங்கல, எல்லா இடத்துலயுமே தோத்துருக்காங்க. அது எப்படி சார் பாக்குறீங்க?
தம்பி, நீங்க இந்த விஷயத்துல ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கணும்.
ம்.
பிரசாந்த் கிஷோர் ரெண்டு சபதம் எடுத்தாரா?
ஆமா
ஆமா சார்.
ஃபர்ஸ்ட் என்ன எடுத்தாரு? அந்த கட்சி 20 சீட்டுக்கு மேல ஜெயிச்சிருச்சுன்னா அரசியலை விட்டு விலகுறேன்னு சொன்னாரா?
ம் ம்
ஆமா
மேல ஜெயிச்சிருச்சு. அப்ப இப்ப என்ன சொன்னாரு? நான் வந்து அரசியல்ல நான் என்ன பதவியில இருக்கேனா? அரசியல்ல இருந்து விலகி தானே இருக்கேன், நான் ஏன் மறுபடியும் விலகணும்னு சொன்னாரு.
ஆமா.
ம்
இந்த பாலிடிக்ஸை தான் தன்னுடைய குருநாதர்ட்ட இருந்து விஜய் கத்துக்கணும். ரைட்டா?
ம்
ஓகே.
ஷாக்கிங்கா இருக்கா?
சார் ஷாக்கிங்கா இருக்கு சார்.
அதான் அது மாதிரி அடுத்து ஒரு சபதம் எடுக்கிறாரு.
ம்
என்ன எடுக்கிறாரு? இந்த மாதிரி பீகார்ல இந்த மாதிரி பெண்களுக்கு இந்த மாதிரி சலுகையெல்லாம் கொடுத்துட்டா நான் அரசியல்ல இருந்தே விலகிடுறேன் அப்படின்னு சொல்றாரு.
ம்
ஏன் நீ ஏற்கனவே விலகிட்டல்ல? இப்ப நீ முன்னாடி என்ன சொன்ன? ஏற்கனவே விலகிதானே இருக்க நீங்க, இப்ப விலகிடுறேன்றீங்க.
ஆமா.
இதுதான் அரசியல். So Vijay should understand the politics from this குருநாதர் பிரசாந்த் கிஷோர். புரியுதுங்களா?
புரியுது சார்.
புரியுது சார்.
ஆமா. அதுக்கு அடுத்து நீங்க நல்லா நோட் பண்ணுங்க.
ம்
அவர் மறுபடியும் ஒரு உருட்டுறாரு பாருங்க, நான் ஒரு நாள் உண்ணாவிரதம் இருக்க போறேன். அப்ப விஜய் மௌன விரதமா?
சார் அது மௌன விரதம் இல்லையா?
சரி, ஏதோ ஒரு விரத சனியை விடுங்க, எது இருந்தாலும் விளங்காது.
ம் ம்
அது that Vijay should understand, இந்த எலெக்ஷன்ல அவரால் போட்டியிட முடியாது. This is a fact.
Sir ஷாக்கிங்கா இருக்கு சார்.
எனக்கும் தான் மாலத்தீவு, எனக்கும் தான். அப்ப Vijay is not ready to this 24-26 election.
ம்
அவர் வேணும்னா 31 எலெக்ஷன்ல அவர் போட்டியிடலாம். அப்ப என்ன அரசியல் சூழல் இருக்குன்னு பார்க்கலாம். But this election is not useful for Vijay. அதை நீங்க பிரசாந்த் கிஷோரிடம் அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அதை நம்ம தெளிவா சொல்றோம்.
புரியுது சார்.
சார் எனக்கு ஒரு சந்தேகம். அங்க பீகார்ல வந்து உங்க ஆளுங்கட்சியை கூட்டு போயிட்டு சூரியன் கட்சியை கேம்பெயின்ல யூஸ் பண்ணதுனாலதான் அவங்க தோத்துட்டாங்கன்னு பேசிக்கிறாங்களே, அது உண்மையா?
அப்புறம் அப்படி இங்க இருந்து அவர் போயிருக்காரு, கேம்பைன் பண்ணியிருக்காரு.
ம்
வந்ததுக்கு அப்புறமா இங்க இருக்க பீகாரிய தமிழ்நாட்டுல வந்து எல்லாரும் அடிக்கிறாங்க அப்படின்னு அங்க அவர் வந்து மோடி சொல்றாரு.
ம்
ஆமா
ம்
அது வந்து அங்க ஒர்க் அவுட் ஆயிருக்கா அப்படிங்கறத நம்ம பார்க்க வேண்டியது. புரியுதுங்களா?
ம் சார் அப்ப எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, தமிழ்நாட்டுல வடநாட்டு மக்களை வந்து இது மாதிரி கஷ்டப்படுத்துறாங்க அடிக்கிறாங்கன்னு சொல்லும்போது புரட்சி தமிழர் பொங்கி இருக்கணுமே edappadi.
ஆமா, தமிழர்கள் மேல ஒரு அவப்பெயர் வருது, தமிழ்நாட்டை பத்தி ஒரு அவப்பெயர் வருது, தமிழ்நாடு வந்து அமைதியா இருக்கு, இந்த மாதிரி அப்படி ஒரு செய்தியெல்லாம் பாக்குறதில்ல. ஏன்னா அவரே அந்த மாதிரி ஒரு அறிக்கை வெளியிட்டதில்லை, வடமாநிலத்துக்கு இங்க பாதுகாப்பு இல்லைன்னு அறிக்கையை வெளியிட்டதில்லை.
ஆமா.
அப்ப அவர் பொங்கி இருக்கணும். ஏன் பொங்கல?
ஏன்
Yes.
That is called விசுவாசம். யா, ஏன் நீ தேடி எடுத்தாலும் இப்படி ஒரு விசுவாசியார கிடைக்க மாட்டான். அரசியலில் இப்படி ஒரு பெர்ஃபெக்ட் மேன் நானே பார்த்தது இல்லை.
ம்.
எஸ், edappadi is main விசுவாசி ஃபார் bjp.
Sir மத்த இடத்துலலாம் கால் வாடுறாரு சார், இங்க மட்டும் எப்படி விசுவாசியா இருக்காரு?
ஐயோ, நீ சாதாரணமா நினைக்காதியா, ஒருத்தரை கண்ணை பார்த்தே நான் கண்டுபிடிச்சிடுவேன்.
ம்.
அவர் எப்ப என்ன பண்ணுவாருன்னு தெரியாதியா.
Super sir.
நமக்கே நாளைக்கு ஃபண்ட் நிறுத்துறோம் ஆச்சரியம் இல்லை.
அப்படியா?
Yes, of course.
Sir ஷாக்கிங்கா இருக்கு சார்.
எனக்கு பயங்கர ஷாக்கிங்கா இருக்கு மாலதி இது.
சார் அப்படியே பார்த்தா கூட இவர் அந்த இந்தியா கூட்டணியில இருக்காரு ஸ்டாலின், அதனால அவங்கள வந்து பிரச்சாரத்துக்கு வேற மாநிலத்துக்குலாம் கூட்டிட்டு போறாங்க.
நெக்ஸ்ட்,
ஏன் சார் இவர் எடப்பாடியை கூட்டிட்டே போக மாட்டாங்க?
ஒரு பையனை மதிக்கல. இது actually he's a fire speech person.
Edappadi
Yes, he's எனக்கு வெரி ஷாக்கிங் இந்த மாதிரி சொல்லும் போதே.
ஷாக்கிங்கா இருக்கு சார்.
Is a very fire speeching. இவர் போய் அங்க போய் பிரச்சாரம் பண்ணா என்ன ஆகும்?
ம்.
என்ன
என்ன ஆகும்?
ஓ, எதிரில் ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாதியா? நீ நினைச்சு பாரு, இங்க இருக்க அரசியலை பத்தி அங்க போய் ஒருத்தன் பேசுறான், பேசுற ஒரு பெரிய மாற்றம் வருமா வராதா? இல்லைன்னு சொல்லுங்க நீங்க. இல்ல மறுக்க முடியுமா?
Correct sir.
ஒரு ஆள் சாதாரண ஒரு எதிர்கட்சி தலைவர் ஒரு நேஷனல் அரசியலை பத்தி பேசுறாருன்னா மறுக்க முடியுமா? bjp நிறைய பண்ணது அது விடுங்க. இப்ப ஒரு பையன் வந்து கந்த சஷ்டி பத்தி ஒரு வீடியோ விளக்க வீடியோ போடுறான் வியூஸுக்காக.
ஆமா
ம்.
அதை இங்க இருக்க முருகன் வந்து பார்த்துட்டு இந்துக்களை அசிங்கப்படுத்துறாங்கன்னு வேலி யாத்திரை போறாரு. போனாரா இல்லையா?
Correct sir. ஆனா அவங்க போறாங்க கரெக்ட். ஆனா கூட்டணி கட்சியில இருக்கிற இந்த edappadi அதுக்கு கூட வாயை திறக்கலையே சார்.
ம்.
அது அது கூட்டணி தர்மம்யா. இப்படி ஒரு ஆள் இங்க பார்க்க முடியுமா? அவங்க பண்றது வேற. நீங்க இந்த திருக்காட்டுப்பள்ளியில ஒரு இஷ்யூ வருது, அண்ணாமலை ஐபிஎஸ் அவங்க வந்து மதமாற்றம் பண்ணி தான் அந்த பொண்ணை சாவடிச்சிட்டாங்கன்னு பச்சையா புழுவுனாப்ல. கடைசியில பார்த்தா அது சித்தி கொடுமையினால அந்த பொண்ணு இதுவாயிருச்சு இல்லையா? அப்ப அதெல்லாம் மத கலவரமாக்குற தூண்டுறாங்க அவங்க
சார் அப்ப மதத்துக்கு எதிரா பேசிருக்காங்கன்னா அப்ப எடப்பாடியார் பொங்கி இருக்கணுமே.
இல்லையே. அன்னைக்கு நான் கூட பொங்குனேன், இது தப்பு, அநியாயம், இந்த சின்ன சிறுமிக்கு வந்து பெரிய அநியாயம் நடக்குது, அண்ணாமலை worst அப்படின்னு நான் சொன்னேன்.
ம்.
ஆனா edappadi பொங்கலை. ஏன்? That is called விசுவாசம்.
சார் இந்த சிறுமி வழக்குல நீங்க இவ்வளவு பொங்கி எழுதுறீங்க, ஒரு முற்போக்கா பேசுறீங்க கரெக்ட். ஆனா அந்த கள்ளக்குறிச்சி அந்த சிறுமி இஷ்யூல ரொம்ப கீழ்த்தரமா கேவலமா நடந்துக்கிட்டீங்க, எதுக்காக sir?
Sir, that is our first பேமெண்ட்யா.
ஓ.
ஓ
அந்த சிறுமி லவ் பண்ணுச்சு, அதனால தற்கொலை பண்ணுச்சுன்னு சொன்னது நமக்கு இது.
கரெக்ட்.
இப்ப வந்து இப்ப edappadi ஏன் இந்த ரெண்டு விவகாரத்துல கேட்கல?
ஏன் கேட்கல?
மேல இருக்கவங்க சொல்லியிருக்காங்க.
ம்.
கரெக்ட்.
இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்துல நம்ம ஏன் இப்படி பேசணும்? மேல இருக்கவங்க பேசியிருக்காங்க.
ஏன் பேச?
சேம் நெரேட்டிவ், சேம் பர்ஸ்பெக்டிவ்.
ம்.
ஆனா பணம் பத்தும் செய்யும் சொல்லுவாங்க, அந்த மாதிரியா சார்?
புரியுதுங்களா? நம்ம கிட்ட கொடுத்தா இப்ப என்ன வேணாலும் செய்யும்.
11 12 கூட செய்யும்.
ஆமா ஆமா.
சூப்பர் சார்.
சரி, அது மட்டும் இல்லையா, நாடு முழுவதுமே இந்த மாட்டுக்கறி வச்சிருக்கிறீங்களே, தேடி தேடி கொள்றாங்களா இல்லையா? அதான் ஏன் bjp, அதான் bjp கலவரத்தை உருவாக்கணும்.
சார் அதுக்கு கூட edappadi எதுவுமே சொல்லலையே சார்.
பண்ண மாட்டாரு. Why this man should shout for மாட்டுக்கறி? சொல்லுங்க.
கரெக்ட் சார், புரியுது சார்.
உன்னை நீயே அடிச்சுப்பியாப்பா? நீ உன்னை நீ அடிச்சுப்பியா?
கரெக்ட் சார்.
சொல்லு, பதில் சொல்லு. உன்னை நீ அடிச்சுப்பியா?
கஷ்டம் சார்.
அடிச்சுக்க மாட்டேன், வேணா தடை கொடுத்துப்பேன்.
Correct sir.
Then how Edappadi will beat him yourself? அவங்க எல்லாம் ஒண்ணுயா, பூக்குச்சியில ஒண்ணு, அவங்கள அவங்கள எப்படி அடிச்சுப்பாங்க? இந்த ஒரு சின்ன இதாயா அரசியல்.
அது எவ்வளவு பெரிய தப்பா இருந்தாலும் அது பண்ணக்கூடாதுல்ல சார்.
ஆமா, அதெல்லாம் பண்ணக்கூடாது. சி, அதெல்லாம் உங்களுக்கு வந்து சொல்ற புரியாது. நெக்ஸ்ட் கொஸ்டின், நெக்ஸ்ட் என்ன?
இப்போ bjp மேல என்ன சார் பிளான் வச்சிருக்கு?
சி, ஆக்சுவலி நமக்கு கிடைச்ச தகவல் படி என்னன்னா, வரக்கூடிய தேர்தலில் டிஎம்கேல இருக்க முக்கியமான மினிஸ்டர்ஸுக்கு பல தொகுதிகளை கொடுத்துருக்காங்க திமுக. இதெல்லாம் கவனிங்க, நீங்க எல்லாம் பங்கு பண்ணக்கூடாதுன்னு அந்த எலெக்ஷன் நேரத்துல ரைடு வர போகுது.
ஓகே,
நவம்பர் புரட்சி.
என்ன சார் சொல்றீங்க?
சார் அப்ப edappadi மேலேயே ரைடு வருது
எஸ், வராது. 100% ஷூரா சொல்றேன் மாலத்தீவு, this is not possible for the raid in Edappadi team.
Sir. ஷாக்கிங்கா இருக்கு சார்.
வராதுமா. அவங்களுக்கு அவங்களுக்குள்ள எப்படிமா ரைடு வரும்? வராது. எப்படி வரும்? எப்ப வரும்? In case Edappadi will jump to TVK or Edappadi cancel the alliance with BJP, raid will also come for Edappadi.
Next டேவே வரும் சார்.
நெக்ஸ்ட் டேவே வரும். ஏன் அன்னைக்கே வரும்? அனௌன்ஸ் பண்ண அடுத்த செகண்ட் வரும்.
கண்டிப்பா சார்.
அதுக்கு அடுத்த செகண்ட் என்ன நடக்கும்?
திருப்பியும் போயிட்டு அங்கேயே.
ம்
Yes, of course, that is a politics. That is a politics.
அப்போ சுவிட்ச் வந்து அங்கதான் இருக்கு.
Yes yes, that is a politics. Very very good, கிளியரான புரிஞ்சிருக்கா பாருங்க.
சார். இப்போ நான் சொல்றேன் சார், ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு சார்.
எனக்கும் தான் தம்பி, எனக்கும் தான் தம்பி ஷாக்கிங்கா இருக்கு. அடுத்து வேற கொஸ்டின், வேற கொஸ்டின் கேளுங்க.
டிஎம்கேக்குள்ள என்ன சார் நடக்குது?
ஐயா தம்பி, அங்க ஒற்றுமையே இல்லை. அங்க இருக்க அமைச்சர்கள் இருக்காங்கல்ல, தலைமை எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க.
ஆ
ம்
ஓ
பயங்கர கோபம், தலைமையால கீழே கண்ட்ரோலே பண்ண முடியல, அவ்வளவு கோபத்துல இருக்காங்க எல்லாம்.
சார், ஆனா பார்க்கும்போது அவரு இலக்கட்சி எடப்பாடியார், அவரு கீழே இருக்கிறவங்க தான் ஒவ்வொருத்தவங்களா பிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. அவரு ஒண்ணு சொல்றாரு, கீழே இருக்கிற நிர்வாகிகள் வேற ஒண்ணு சொல்றாங்க. ஆனா ஆளுங்கட்சியில பார்த்தா அப்படி தெரியலையே சார், எல்லாம் கரெக்டா தான் போயிட்டு இருக்கு.
அப்படி தெரியலன்னு அப்படி சொல்லணும் மாலதி, இது புரியுதுங்களா?
கரெக்ட்.
இப்ப நீங்க நம்ம ஒற்றுமையா இருக்கோம்.
இங்கே
ம்
இப்ப நான் எழுதி கொடுத்ததுதான் நீங்க பேசுறீங்க, வெளியே தெரியாதுல்ல.
ஆமா, ஆனா வெளில தெரியாது சார் அது.
That is a politics, that is a media.
Correct. இங்க என்னதான் அடிச்சுக்கிட்டாலும் அங்க அடிச்சுக்கிறாங்கன்னு சொன்னாதான் இங்க அடிச்சுக்கிறது தெரியாம இருக்கும்.
புரியுதுங்களா? Yes, of course, that is a politics of power. புரியுதுங்களா? அப்ப என்ன சொல்லணும், என்ன நெரேட்டிவ் செட் பண்ணணும் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க, நம்ம செய்யறோம்.
Correct sir.
புரியுதுங்களா? Yes, of course, Edappadi team கீழே இருக்க எல்லாரும் ஒன்னொன்னா நெல்லிக்காய் மூட்டை மாதிரி சிதறுது. கரெக்ட் தான்.
ஆமா சார்,
அது திரும்ப ஒன்னொன்னா அள்ளி உள்ள போட முடியாது, கஷ்டம்.
Correct
Edappadi will not give CM post to anyone.
sir. ஆனா அவர் தனிமையா இருந்தாலுமே அந்த கட்சியை காப்பாத்தி அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லையா? அவர் மட்டும் ஒரு ஆளா
ஒரு தொகுதியில மட்டும் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு.
அப்படி
Edappadi will win in Edappadi தொகுதி.
அப்ப எவ்வளவு எப்படி சார் இவ்வளவு கான்பிடண்டா இருக்காரு அவரு?
அடிச்சு விடுறதா, அடிச்சு விடுறதா தம்பி.
ஓ
பவர் ஸ்டார் சொல்லலையா அடுத்த சூப்பர் ஸ்டார் நான் தான்னு?
நைஸ் எக்ஸாம்பிள் இது.
திவாகர்.
Yes, of course.
Diwakar சொல்லிட்டு இருக்காரு.
திவாகர் சொல்றாரு இல்லையா?
ஆமா சார்.
ஒரு பிக் லெஜெண்ட்ல.
ஆமா.
அவர் சாதாரணமா நம்ம நினைச்சிட முடியுமா? பிக் பாஸ் போயிட்டு வந்திருக்காரு, ரீல்ஸ் பண்ணியிருக்காரு, நிறைய வியூஸ் போகுது, அவர் சாதாரணமா நினைக்க முடியாது.
கரெக்ட். ஆமா. ஆமா, கண்டிப்பா sir.
அவர் சொல்றாரு இல்லையா? So this is a politics.
Super sir.
Yes.
Sir, இப்போ டிவிகே காங்கிரஸ்க்கு அந்த அலைன்ஸ் வந்து இப்போ என்ன இதுல இருக்கு சார்? என்ன ஸ்டாண்ட்ல இருக்கு?
அது வந்து எப்படி சொல்றதுன்னா, if in case Congress will go to TVK, Edappadi also go to TVK.
ம் Sir.
Maybe possible, நடக்கலாம்.
ஷாக்கிங்கா இருக்கு சார்.
எனக்கும் தான் மாலதி, இது எனக்கும் தான் நடக்கலாம். ஆனா BJP will not allow that. புரியுதுங்களா?
அதான் சார், மறுநாள் ரைடு வந்துருமே சார்.
வந்துரும். BJP not will allow that. நீங்க நல்லா பாருங்க, இப்போ Edappadi going to TVK alliance, 2 வருஷம் நான் சிஎம், 2 வருஷம் நீங்க சிஎம் அப்படின்னு சொல்றத edappadi ஏத்துப்பாரா?
ம் ம்
இல்ல ஜி அவரு என்ன சொல்றாரு, இங்க edappadi தலைமையில தான் கூட்டணிங்கிறாரு, 5 வருஷமும் நான் சிஎம் ஏத்துப்பாரா?
ஆ கரெக்டு சார், 5 வருஷம் தான் சார்.
அப்ப automatically Edappadi will be in NDA கூட்டணி.
ஒரு சார்.
புரியுதுங்களா? அவ்வளவுதான், simple matter. Okay, Congress will be in India கூட்டணி, டிவிகே will be அனாதை. Yes, of course.
அப்போ இது கூட்டணி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பே இல்லை, இந்த ஜென்மத்துல வராது. எஸ்.
ஓகே சார், இன்னைக்கு உரையாடல் நல்லபடியா போச்சு. இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். வணக்கம்.